ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கும் மாரியம்மன் ஆலயம் தாம்பரத்தில் அமைந்திருக்கும் கருமாரி அம்மன் சக்தி பீடத்தை தான். ஸ்ரீதேவி கருமாரி அம்மனால் ஆட்கொள்ளப்பட்டு அவளது தெய்வீக தொண்டுக்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டவர் அன்னை ஓம் பவதாரணி என்பவர். லௌகீக வாழ்வில் இருந்தபடி ஆன்மீக தொண்டையும் ஆற்றி வந்த அன்னையாருக்கு தேவி கருமாரி தனது சின்மய தரிசனத்தை தந்து உலக வாழ்வில் இருந்த பட்டினை நீக்கி துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள செய்தார். எண்ணற்ற தாய்மார்களின் கண்ணீரை துடைத்து அவர்கள் குடும்பங்களில் விளக்கேற்றி வைத்து அவர்களின் குலதெய்வமாக திகழும் அன்னை தேவி கருமாரியம்மன் அவளின் அருளாணைப்படி அருள்மிகு கருமாரியம்மன் சக்தி பீடம் எனும் தொண்டு நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஸ்தாபித்தார் இந்த அன்னை பவதாரணி என்பவர். இது மேற்கு தாம்பரம் சக்தி நகரில் நான்காவது தெருவில் தெருவில் அமையப்பட்டிருக்கின்றது. இந்த சக்தி பீடத்தில் அன்னை கருமாரியம்மன் திருக்கோவில் கொண்டு அருளாட்சி புரிகின்றார். அருட்சக்தியாகிய அன்னை கருமாரியினாலும் அவதார புருஷராகிய பகவான் யோகிராம் சுரத்குமார் சுவாமிகளாலும் அதிமானச நிலைக்கு புவியை பரிணாமமடைய செய்யும் ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னை அவர்களாலும் தெய்வீக நிலையை அடைந்த அன்னை ஓம் பவதாரணி அவர்கள் தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளையும் நோய்களையும் போக்குவதோடு அவர்களிடம் உள்ள தீய சக்திகளை விலக்கி அவர்களை காத்து ரட்சித்து வருகின்றார். பிற துன்பத்தை தன் துன்பமாக எடுத்துக்கொண்டு அதற்கு ஒரு முடிவை காணும் அன்னையை நாடிய பக்தர்களின் துன்பங்கள் நீங்குகின்றன. கனத்த இதயத்துடன் அன்னையிடம் வரும் அன்பர்கள் திரும்பிச் செல்லும் போது நிம்மதி அடைந்து மனசாந்தியோடு திரும்புவது அன்றாட நிகழ்ச்சியாகும். இந்த திருக்கோவிலில் திருவிளக்கு வழிபாடு, நவசண்டி ஹோமம், ஆயிரத்தெட்டு சிவலிங்க பூஜை, சதருத்ர வேள்வி, மண்டல சண்டி ஹோமம், தைப்பூச விழா போன்ற விழாக்கள் அடிக்கடி நடைபெறுகின்றன. மேலும் தமிழகத்திற்கே பெருமை சேர்க்கும் வகையில் ஸ்ரீ அரவிந்தரின் நினைவு சின்னங்களை முதன் முதலாக சக்திபீடத்தை சார்ந்த ஸ்ரீ அரவிந்தர் நினைவு மையத்தில் பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். தாம்பரம் சக்தி பீடத்தை தலைமையமாக கொண்டு கல்வி மற்றும் ஆன்மீக பணிகளை விரிவாக்கும் நோக்கத்துடன் அதன் கிளை நிறுவனமாக செஞ்சியில் ஸ்ரீ ஆதி சக்தி பீடம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு துவங்கப்பட்டது. இங்கும் அன்னை கருமாரியம்மன் திருக்கோவில் கொண்டு பக்தர்களை ரசித்து வருகின்றார். இங்கு கோவில் சீரமைப்பு பணிகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று கோவில் விரிவாக்கப்பட்டிருக்கின்றன.
ஆகையால் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இந்த ஆலயத்திற்கு சென்று இந்த அம்மனை தரிசித்து அனைத்து அனுகிரகங்களையும் பெற வேண்டி இந்த உரையை இத்தோடு முடித்து நாளை மணலூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் பற்றி பார்ப்போம். இன்று விரைந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே.